அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 195ஆம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு மேகம் இருக்குது, சூரியன் இருக்கார். நேற்று சூரியனை பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இருக்கார், அழகாக இருக்குது. சூரியனை மேகம் எப்படி மறைச்சி லேசாக இருக்குமா, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். மேகங்கள் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம் அழகாகுது. அப்படியே வந்தோம் பாருங்க, மேகத்தை காணோம். ஆமாம், தென்னை மரம், தென்னை மரத்துக்கு பின்னாடி பாருங்க. நீல நிறம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. காக்கா நல்லா வேகமாக பாருங்க, வீடியோ எடுக்கிறதுக்குள்ள ஜல்லுன்னு போயிடுது. நல்லா அணில் சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளி சத்தங்கள் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அந்த பறவையோட சத்தத்தை பாருங்க, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இயற்கை காட்சி. செம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். நல்லா சூரியன்கிட்ட மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் மேகம் இருக்குது, மற்ற பக்கம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக. ஆனால் இது இந்த ஓவியம் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அருமை. ஐயா, thank you friends. நாளைக்கு வேற ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன்.